நெருப்பு மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு சூடு கலப்போம். பாப்பா ஸ்ரீ சேனலின் இனிய மாலை வணக்கம். 5ஆம் நாளான இன்று 6 வயது பெண் குழந்தையாக காளிகா தேவியை பாவித்து பூஜை செய்வோம். இன்றைக்கு காளிகா தேவி லக்ஷ்மி அலங்காரம் தான் இன்றைக்கி. ஆனால் பூஜை செய்கிறது காளிகா தேவியாக நம்ம பண்ணுறோம். காளிகா தேவி என்பவள் நரம்பின் தலைவியாக சொல்லப்படுகிறாள். இவளுக்கு சினம் ஏற்பட்டால் நாட்டில் கலவரங்கள், கலகங்கள், குழப்பங்கள் உண்டாகும். காளிகா புராணம் படித்தால் இவள் சாந்தமாவாள். கவரிமான் விசிறி கொண்டு இவளை விசிறி தயிரால் அபிஷேகித்து அவள் சேமியா தின்பண்டங்களை நிவேதித்து விநியோகித்தால் இவள் சாந்தமடைவாள் என்பது சாந்த சம்பிரதாயம்.
காளிகா என்ற கூடிய சக்தியை கன்னியா பூஜை செய்வதற்குரிய ஆவகான மந்திரம் காமசாரம் காலராத்திரியும் காலதண்ட சொரூபிணிம் காமதாம் கருணாதாரம் காளிகாம் பூஜாம் யகம் மந்திராஷ்ரமயம் தேவி மாத்ருகா ரூபதாரிணிம் நவதுர்காத்மிகாம் சாக்ஷாத் கன்யாம் ஆவகாயம் யகம் காளிகா கன்யாம் ஆவகயாமி. ஓம் தேவியை நமக, ஓம் நாராயணியை நமக, ஓம் புத்திதாத்ரியை நமக, ஓம் சாவித்ரியை நமக, ஓம் லாவணப்பிரியாயை நமக, ஓம் லாஸ்யப்பிரியாயை நமக, ஓம் லோலாஷை நமக, ஓம் தேவசேவிதாயை நமக, ஓம் காளிகாயை நமக என்று மந்திரம் சொல்லி அர்ச்சித்த பின் தூப தீப ஆராதனைகள் காண்பித்து பூஜையை பூர்த்தி செய்ய வேண்டும். இன்றைக்குரிய வெள்ளிக்கிழமை என்பதனால் இன்னைக்கு பச்சை கலர் சிவப்பு கலர் உடை உடுத்தலாம். இன்னைக்கு பல வண்ண மலர்களால் தேவியை அலங்கரிக்க வேண்டும். கதம்ப மாலை போடலாம். இன்னைக்கு மகாலட்சுமி இருக்கிறா அப்படிங்கிறதுனால தாமரை மலர் வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் நேற்றுக்கு வந்து கதிர்பச்சை மலர்களால் பூஜை செஞ்சோம். இன்னைக்கு திருநீற்று பச்சை இலைகள்னால் நம்ம வந்து அர்ச்சிக்கலாம், அர்ச்சனை செய்யலாம். இல்லை வந்து நம்ம அலங்காரத்தில் வந்து சேர்த்துக்கலாம். அதே போல் இன்றைக்கி பிரசாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சக்கரை பொங்கல் செய்யலாம். இன்றைக்கி ததி எண்ணம்னு சொல்லக்கூடிய தயிர் சாதம் வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்கோம், அதுவும் செய்யலாம். அவல் பாயசம், அவல் வந்து சும்மா வெல்லம் போட்டு அவல் கேசரி, இது போல் ஏதோ ஒன்று ஒரு நிவேதனம் வந்து செய்யலாம். எப்போவும் பரமேஸ்வரிக்கு நம்ம வந்து பால் நிவேதனம் செய்வோம், அது செய்யலாம். சௌந்தரிய லகரிப்படி இன்றைக்கி வெள்ளிக்கிழமைக்கு உரிய வந்து கோலம் போட்டிருக்கோம், கோலம் போடணும். அதே மாதிரி இன்றைக்கி அம்பாளுக்கு கடலை மாவினால் பறவை கோலம் வந்து போடணும். கடலை மாவினால் பறவை கோலம் வந்து போடணும்.
சர்வோபச்சாரம் சமர்ப்பயாமி.
தூப தீப ஆராதனைகள்லாம் வந்து நம்ம பழங்கள்லாம் வந்து வச்சு நிவேதனிக்கலாம். இன்றைக்கி பாடக்கூடிய இன்றைக்கி பஞ்சமி திதி அப்படிங்கிறதுனால இனிப்பு காரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதிரசம், முறுக்கு, சீடை இந்த மாதிரியான பொருட்களும் வைத்து நம்ம வைக்கிறது வந்து விசேஷம். அதே மாதிரி இன்றைக்கி அஞ்சாம் நாள் வந்து என்ன பாடல் பாடுறது அப்படின்னாக்கா பந்துவராளி ராக பாடல்களை வந்து பாடணும். ஜல்லரி என்ற வகை இசைக்கருவியை வாசிப்பதும் அம்மனுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்குது. ஒரு சின்ன குறிப்பு, இந்த நவராத்திரி நாட்களில் அம்பாள் வந்து தவம் இருக்கிற ஊசி முனையில் தவம் இருப்பதனால நம்ம வீடுகளில் வந்து தையல்லாம் தைக்கக்கூடாது, ஊசியை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது, இது வந்து துணி தைக்கக்கூடாது. இது வந்து ஒரு சின்ன குறிப்பாக எல்லாருக்கும் வந்து சொல்கிறோம். நாளைக்கு ஆறாம் நாளில் நம்ம இன்னொரு அம்பாலை தரிசிப்போம். நன்றி, வணக்கம். பாப்பா ஸ்ரீ சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.